Welcome to our channel. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. நாங்கள் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற Ayyanaarappan மற்றும் வனபத்ர காளியம்மன் கோவிலுக்கு தான் ஃபேமிலியாக வந்திருக்கோம். இந்த வருஷம் Ayyanaar ஓட முதல் தேரோட்டம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா perungalathur அடுத்து உள்ள ஆலப்பாக்கம் சதானந்தபுரத்தில் தான் இருக்குது. முழு அட்ரஸ் என்னோட சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ என்னோட சேனலில் முதல் Vlog. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே. தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே. புலிவாலு மீசையது பூமியத்தான் காக்குதே, மிரட்டுற புருவங்களோ மிஞ்சும் பகை விரட்டுதே. துள்ளி வரும் Ayyanaar வீரம் படை மிரட்டுதே, மின்னுகிற கண்களும் தான் அதர்மங்களை அரட்டுதே. தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே. மண்மணக்கும் சீமையிலே மண்குதிரை வாகனத்தில் அருவா ஏந்தி நம்மை காத்து நிற்கும் Ayyanaar. மண்ணில் விளையும் பயிருக்கெல்லாம் விழியால் நீர் தெளித்து பசுமையை தந்தருளும் பாசமுள்ள Ayyanaar. அடங்கா பிறவி கொண்டு அடக்கிட வந்தவர், அருவா கனல் தெரிக்க ஆர்ப்பாட்டம் செய்பவர். ஊராளும் உத்தமரு பாதம் தொழு பாவம் தீரும், உலகாளும் Ayyanaar நாமம் சொல்லு நன்மை சேரும். தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே.
பட்டு துணி உடுத்திக்கிட்டு பட்டி தொட்டி ஆள்பவர், பட்ட மரம் யாவையுமே பூக்க வழி செய்பவர். அழகா அரச மரம் ஆல மரம் நிழல் தேடி வாழ்பவர், பரிவட்டம் கட்டிக்கிட்டு பாங்காக பார்ப்பவர், ராப்பகல் கண்முழிச்சு ராஜ்யத்தை காப்பவர், விடுகிற வேலை வரை வினையெல்லாம் வெல்பவர். அற்புத நாயகரு பேரை சொல்லு நலம் சேரும், பொற்பதம் பணிந்து தினம் வணங்கி விடு வெற்றி சேரும். தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே. தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே. புலிவாலு மீசையது பூமியத்தான் காக்குதே, மிரட்டுற புருவங்களோ மிஞ்சும் பகை விரட்டுதே. துள்ளி வரும் Ayyanaar வீரம் படை மிரட்டுதே, மின்னுகிற கண்களும் தான் அதர்மங்களை அரட்டுதே. தாவி வரும் குதிரையின் ஓசையது கேட்குதே, தங்க நிற Ayyanaar tharisanam தெரியுதே.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Ayyanaar அப்பன் தேர் இடத்துக்கு தான் போகிறோம். இந்த தேர் முதல் வருஷம் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. இந்த தேரை பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து தொடங்கி வச்சாங்க.
குலம் காக்கும் நாயகரே, அதிகார ஐயனாரே வாருமையா. குறையாவும் தீர்ப்பவரே, வெள்ளை குதிரை வாகனரே வாருமையா. மின்னலிடி முழக்கமிட்டு மிஞ்சும் பகை விரட்ட வாருமையா. சாட்டையடி சத்தத்திலே சாத்தான்கள் சலித்தோட வாருமையா. குதிரை வீரசாமிகளே வாருமையா. சரணம் சரணமே, சரணம் சரணமே, சரணம் சரணமே, சரணம் சரணமே, பாதம் சரணமே, பாதம் சரணமே.
அகிலமாளும் ஐயனே அலங்கார பிரியனே அச்சம் தீக்கும் வானுயர ரூபனே. அகிலமாளும் ஐயனே அலங்கார பிரியனே அச்சம் தீக்கும் வானுயர ரூபனே. வெள்ள குதிரையிலே பவனி வரும் சாமி, எங்க குடும்பங்களை காவல் காக்கும் சாமி. வெள்ள குதிரையிலே பவனி வரும் சாமி, எங்க குடும்பங்களை காவல் காக்கும் சாமி. வீச்சருவாராசனே ஜவ்வாது பூசனே, வாழ்வில் வளம் தந்தருளும் ஜடாமுடி ஐயனே. ஓம் கஜாரூடாய போற்றி போற்றி. ஓம் சித்திரவேலாய போற்றி போற்றி. ஓம் ருத்ரசாஸ்தாய போற்றி போற்றி. Ayyanaar நாமமே ஐயன் மதம் போற்றியே. வெள்ள குதிரை வேந்தரை முறுக்கு மீச வீரரை அன்றாட பூசைகள் மகாதீபம் ஏந்தியே படையலிட்டு பாதத்தை Ayyanaar பெருமையை.